சிபி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சிபி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஜெகதாம்பாள் வந்து, என்னப்பா கம்பெனிக்கு போகலாமா? என்னம்மா சொல்கிற? நீ வரமாட்டேன்னு தானே சொன்னேன். உன் மேலே எனக்கு நம்பிக்கை வர வரைக்கும் நான் கண்டிப்பாக வந்துட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஜெகதாம்பாளோட சொந்த ஊர்லேருந்து ஏகப்பட்ட பேர் வராங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? மறந்துட்டீங்களா? எப்படிங்க உங்களை எல்லாரையும் என்னால் மறக்க முடியும்? நீங்கள் தான் எங்களோட சொந்தமாச்சு. சொந்தங்கிறது பார்த்தா மட்டும் சொன்னால் போதுமா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இது மாதிரி உரிமையாக என்கிட்ட பேசுகிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மீனா வந்திருக்கிறவங்களுக்கு ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு வாங்க. என்ன விசேஷம்? இந்த வாட்டியாவது நீங்கள் எல்லாரும் நம்ம கோயில் திருவிழா பூஜையில் கலந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்களால் வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எதுவும் சொல்ல முடியாமல் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜனா பாட்டி. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு முன்பகை இருக்குது. அந்த ஊரில் யாரையும் வந்து பார்க்கக்கூடாதுன்னு தான் இத்தனை நாளாக வந்து அந்த ஊருக்கே போகாமல் தவிர்த்துக்கிட்டு வராங்க. என்னடா இது, நம்ம ஊருக்காரங்க நம்மளை கூப்பிட வந்திருக்காங்க, ஆனால் என்ன பண்ணுறது, சொந்தம் கூப்பிட்டும் என்னால் போக முடியாத அளவுக்கு இப்போ நான் என்ன சொல்லி தவிர்க்க போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாப்புல அந்த இடத்துல. நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுதுமா. கோவங்கிறது எப்பயாவது ஒரு வாட்டி வருதுதான், ஆனால் எப்போதுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, இருங்க ஜூஸ் குடிங்க அப்புறம் பேசிப்போன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ஜூஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. என்னடா சிபி, எனக்கு ஒரு சந்தேகம், கிராமத்தில் உனக்கு சொந்த பந்தம்லாம் இருக்கா? தெரியலையேடா, நான் இது வரைக்கும் போனதே இல்லை. டே டே பாட்டிக்கிட்ட ஏதாவது பேசுடா, போகலான்னு நீ ஒரு வார்த்தை சொல்லுடா. பாட்டி ஏதோ ஒரு ஒரு விஷயத்த மனசில் வச்சுருந்தா இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் எப்படிடா சொல்ல முடியும்? டேய் கிராமத்தில் திருவிழா இது மாதிரி ஏகப்பட்ட விளையாட்டெல்லாம் இருக்கும்டா, அதெல்லாம் விளையாடலாம். எத்தனை வாட்டி தாண்டா வந்து வீடியோ கேமே வந்து விளாண்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு உன் பிரச்சனை என்னடா, சின்ன பிள்ளையாவே இருப்பியாடா, குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் சாப்பிட்ணும். டேய் இதெல்லாம் உனக்கு புரியாதடா, அதெல்லாம் கண்குள்ளா காட்சியாக இருக்கும்டா. இது வரைக்கும் நீ திருவிழாக்கு போயிருக்கியா? அங்கே என்னென்னலாம் இருக்கும் தெரியுமா? பசுமையான காற்று, வயல்வெளி, இதில் நடந்துட்டு போகலாம். திருவிழாங்கிறது பத்து பதினஞ்சு நாள் கொண்டாட்டமாக இருக்கும்டா, கேளுடா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே வந்து நம்ம ஜனா பாட்டி காதில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. சரி பாட்டி தானே, உனக்கு பாட்டினா எனக்கும் தானே பாட்டி. அம்மா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க பாட்டி, வாங்க பாட்டி நம்ம எல்லாரும் போகலாம், கிராமத்துக்கு போயெல்லாம் ரொம்ப நாளாக ஆச்சுன்னு அந்த இடத்துல அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கேடி இதை பார்த்த உடனே எதுவும் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. ஆமாம் ஜனா, இவன் கேட்குற மாதிரி தான் எனக்கும் தோணுது, போயிட்டு வரலாம் தான் தோணுதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆசைப்படுறாங்க வாங்கலேங்கிற மாதிரி சொல்லும்போது யோசிச்சுட்டே இருக்காங்க. மாப்பிள்ளை கொஞ்சம் அமைதியாக இருப்பா, ஜனாக்கு தெரியாதா, அத்தைக்கு எல்லா விஷயமும் தெரியும், அவங்க யோசிக்கிறாங்கன்னா காரணம் இல்லாமல் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு பேசும்போது கரெக்டாக கணேசன் வந்து திங்க் பண்ணுறாங்க. இந்த வாட்டி அத்தையை கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே ஒரு நூறு ஏக்கர் கிட்ட இடம் இருக்குது, அதை என் பேரில் வந்து மாற்றணும்னு வேற நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த சொத்தெல்லாம் மாற்றுறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம், சிபியை வச்சு தான் நம்ம காரியத்தை வந்து நவுத்த முடியும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சிபி பக்கத்தில் வராங்க. நீ தான்ப்பா அத்தையை கூப்பிட முடியும், வேறு யார் சொல்லியும் கேட்க மாட்டா, வேணும்னா தமிழ்கிட்ட உதவி கேளு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற, தமிழ் சொன்னால் நிச்சயம் எங்கள் அத்தை தட்ட மாட்டாங்கன்னு கணேசன் சொல்லிட்டு தள்ளி நிற்கிறாங்க. உடனே இதை நான் கேட்க முடியாது, நீ கேளுங்கிற மாதிரி சிபி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க. தமிழ் தமிழ் எனக்காக ஒரு உதவி பண்ணுவியா, கிராமத்துக்கு போகணுன்னு சிபி ரொம்ப ஆசைப்பட்றான், அவன் கேட்க மாட்டேங்கிறான், அவன் கேட்டும் வந்து பாட்டி கோவமாக இருக்காங்க, நீ கேட்குறியா அப்படின்னு சொன்னோன்னே, ஜனாமா நீங்கள் போகிறதா இருந்தால் போயிட்டு வாங்க, கோவம் தாவம்லாம் வேணாம், நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்பாடா தமிழ் பேச ஆரம்பிச்சிட்டா, தமிழ் பேச்சை எப்படி இருந்தாலும் ஜனா அத்தை தட்ட மாட்டாங்கன்னு நினச்சி கணேசன் வந்து எல்லாம் தனக்கு தான் வரப்போகுதுங்கிற சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, ஏய் நீ எதுக்கு என் குடும்ப விஷயத்தில் வந்து தலையிடுற அப்படின்னு அமுதா பேசும்போது எதுவும் பேசாத அமைதியாக இருங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அமைதியாக வந்து இருக்காங்க. கரெக்டா, சரி நான் வரேன், நீங்கள்லாம் போங்க, அம்மா வந்துடுவீங்கள, அதான் ஜனா வாக்குறுதி கொடுத்துட்டாங்களே, கொடுத்தா வந்தது மாதிரி தான், உங்களுக்காக தான் சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து ரொம்ப ஆசைப்பட்டிருக்கீங்க, இது நாள் வரைக்கும் நம்ம கிராமத்துக்கு போனதே இல்லை, மொதல் வாட்டி நம்ம போக போகிறோம், நிச்சயம் கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது. ஆனால் நீ எதுக்காக யோசிச்சேன்னு தெரியல ஜனா, ஆனால் இன்னொரு வாட்டி உன்னை யாராவது இது மாதிரி கேட்டால் கண்டிப்பாக நீ யோசிக்காத அளவுக்கு அங்கே என்ன இருந்திருந்தாலும் எல்லாத்தையும் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சிபி வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே டிஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டுன்னு போட்டுட்டு அப்படியே வராங்க. டேய் என்னடா பண்ணுற அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு வந்து கேடி வந்து கேட்குறாங்க. என்னடா ஆச்சு, காஸ்டியூம் வந்து மாற்றிட்டு வர வேணாமா, ஆஃபீஸ்க்காக போகிறோம், அதுக்கு நீ இப்படியா போகிற, ஏய் கிராமத்தையே வந்து மாற்றிடுவோ போலையே, அங்கே எப்படி தெரியுமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பீரோ வந்து திறக்கிறாங்க. திறந்தோடனே ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் வந்து எடுக்கிறாங்க. என்னடா இவ்வளோ பளபளப்பாக இருக்குது சட்டை, சும்மானு இருடா, திருவிழானா அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேட்டி ஏதாவது இருக்குமான்னு சொல்லிட்டு உன் ரூமில் எங்கே வேட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் ரூமுக்கு போயிட்டு ஒரு நல்ல வேட்டி இருந்தால் ஒரு நாலஞ்சு கொடுங்கன்னொன்னே நாலு வேட்டி வந்து எடுத்துகிட்டு வராங்க. இதான் இந்த பேண்ட்டுக்கு இந்த சட்டைக்கு மேட்சே இல்லை, இந்த காஸ்டியூம் வந்து போட்டுட்டு வா, சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே வெயிட் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி தமிழரசி வந்து கேட்குறாங்க. அதாவது பேண்ட்டு சட்டையோடு வந்தான், அதெல்லாம் நல்லா இருக்காதுன்னு வேட்டி சட்டையை கொடுத்தேன், அவனும் கட்டுறான் கட்டுறான் கட்டிக்கிட்டே இருக்கான், வரமாட்டேங்கிறான், இதுக்கு தான் இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லி கதவு தட்டுறாங்க. டேய் இன்னும் வேலை முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படிடா நிற்கும், இங்கே வாடா வந்து உதவி பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே தமிழ் வந்து சிரிச்சிட்டு போகிறாங்க. ஏய் என்னடா வாசலில் தமிழ் நிற்கிறா, நான் சொன்னதெல்லாம் கேட்டிருக்காளா? ஆமாம் பின்ன எவ்வளவோ வந்து பார்த்துருக்க, போட்டியிலலாம் கூட ஜெயிக்க தெரியுதுன்னு சொல்கிற, ஆனால் ஒரு வேட்டி கட்ட தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் பண்ணணுங்கிற மாதிரி கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல இதை பார்த்தோன்னே வந்து க்யூட்டாக அழகாக வந்து தமிழரசி வந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. இந்த அசிங்கெல்லாம் நமக்கு தேவையா மச்சான், நான் சொல்கிறத கேளு, பெல்ட்டு போட்டுக்க, அதுதான் வசதி, அதெல்லாம் இல்லைடா பார்த்துக்கலான்னொன்னே டக்கு டக்குன்னு வந்து கட்டினதெல்லாம் கொஞ்சம் கீழே விழுவுற மாதிரி தெரியுது. உடனே பெல்ட் எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. ஏங்க நம்ம சிபியா இது சூப்பராக வந்து கிராமத்து பையனாக மாறிட்டானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எல்லாம் அவன் ஃப்ரெண்டு பார்த்த வேலை தான், என்னோடய வேட்டியை தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்கிற மாதிரி காமெடியாக வந்து கணேசன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க? எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது அமுதா, ரொம்ப நாளாக என்னோடய ஆசை தான் என்னன்னு உனக்கு தெரியும்ல. அப்படியாங்க சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கிறப்ப நம்ம தமிழரசி வராங்க. அவங்க பாவாடை தாவணியில் வராங்க. பாத்தியாடா அவள் எவ்வளோ வந்து பாவாடை தாவணியில் டக்குன்னு ரெடி ஆகிட்டு வரா, ஒரு வேட்டியை கட்டிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. என்னோட பேரன் இவ்வளோ க்யூட்டாக அழகாக வந்து ரெடியாகி பார்த்ததே இல்லை, அதுக்கு ஈடிணையாக நீயும் தமிழரசி சூப்பராக வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திருஷ்டி சுற்றி போடலான்ட்டு இருக்காங்க நம்ம ஜனா பாட்டி. அப்பன்னு பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னது ரெண்டு பேரையும் தனித்தனியாக திருஷ்டி எடுத்தால் எப்படி, ஒன்றாவே வச்சு எடுத்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, டேய் நீ தமிழ் பக்கத்தில் நில்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி என்ன ரெண்டு வாட்டியாக வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி திருஷ்டி எடுக்கிறதுக்காக வந்து ரெண்டு பேரையும் பக்கத்தில் வச்சு அப்படியே வந்து அவங்கள சுற்றி அப்படியே சொடக்கு எடுக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு அந்த சீன்லாம். என்னங்க ரெண்டு பேருக்கும் பேசி முடித்து கல்யாணமே பண்ணிடுவாங்க போல இருக்கே, ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்குன்னு வாழ்த்துறாங்க. ஏய் அவங்களெல்லாம் எதிர்த்து பேச முடியாது, அதுவும் கிராமத்துக்கு போக போகிறோம், சும்மானு இரு, எனக்கு ஏகப்பட்ட ஆர்வமாக இருக்குது, அங்கே எனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடச்சிச்சின்னா அதுக்கப்புறம் நான் தனியாகவே வந்து தொழில் நடத்துகிற அளவுக்கு என்கிட்ட செல்வம்லாம் நிறையா வந்துடும், சும்மானு இரு, அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லு, தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அமைதியாக வந்து இருக்காங்க. சரி சரி எல்லோரும் வண்டியில் ஏறுங்க ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லோரும் ஊருக்கு வந்து கிளம்புறாங்க.